இன்றைக்கு வேதாகம கல்லூரிகளிலே பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்னா முதல் காரியம், எல்லாத்துக்கும் முதல் காரணம் கர்த்தர் தான். கருவியாக கர்த்தர் பயன்படுத்தினது மயிலாடுதுறை பாஸ்டர் அவர்களை. அவங்க கிட்டக்க பாடம் படிச்சால் நான் அவங்க கிட்டக்க பாடம் படிச்சு அவங்க எங்க பைபிள் காலேஜ் எல்லாம் பாடம் நடத்துறாங்களோ அங்கெல்லாம் என்னையும் கூப்பிட்டு நடத்த விட்டு அவங்க நடத்துகிற வகுப்புகளில் இப்போ என்னையும் நடத்த விட்டு இன்னைக்கு வகுப்புகளை நடத்திட்டு இருக்கான் அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் கர்த்தர். அதுக்கு கருவியாக கர்த்தர் பயன்படுத்துறது நம்முடைய மயிலாடுதுறை பாஸ்டர் அவர்கள். உயிர் உள்ள வரைக்கும் நான் அதுக்கு நன்றி உள்ளவனா இருப்பான். நம்மை கர்த்தர் பயன்படுத்துவதற்கு யாரை கருவியாக பயன்படுத்தியிருக்கிறார்? யார் மூலம் நம்மை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார்? ஒரு பறவையை வளர்க்கிறோம், அது வளர்ற வரைக்கும் வளர்க்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அதை பராமரிப்பாங்க, உணவு கொடுப்பாங்க, குளிப்பாட்டி விடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. சிறகு வந்த பிறகு பறந்து ஓடிட்டு இருந்தா அது வரைக்கும் யாராவது பராமரிப்பாங்க, யாராவது பார்த்துக்குவாங்க. சிறகு வந்த பிறகு பறந்து ஓடிப்படுறது. சிறகு வந்த பிறகு வளர்த்தாங்கல்ல, அங்கேயே சுத்தி சுத்தி பறக்கணும். என்ன வளர்த்த, என்னை எடுத்த வரும் நீர்தான், என்ன வளர்த்த வரும் நீர்தான் பாட்டு பாடுறோம்ல, என்னை உருவாக்குனதுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லி நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்து காட்டணும். நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு காரணமா இருக்கிறவங்க இருந்தவங்க மேல நன்றியா இருக்கிறோமா? நாம் வளருவதற்கு காரணமா இருந்தவர்கள்ட்ட நன்றியா இருக்கிறோமா?